வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 70 சென்ட் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்டுங்க, Uthiramerur தாலுக்கில் வரும். Tambaram பார்த்திங்கன்னா 56 km டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. Chengalpet 25 km டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. Uthiramerur பார்த்திங்கன்னா 5 கிலோமீட்டருங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 கிலோமீட்டர் தாங்க வரும். ஸோ வில்லேஜுக்கு உள்ளவே அமைஞ்சிருக்குங்க. வீடியோ ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருப்பேன் வில்லேஜை. ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 25 அடி இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மனை. ஸோ ஒரு வீட்டு மனையோடு தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு அப்படியே பேக் சைடே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ நமக்கு வந்து வழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையோட வழி தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி உள்ளே தான் போகும். அதுக்கப்புறம் போயிட்டிங்கன்னா உள்ளே ஸ்கொயராக இருக்கும். வில்லேஜுக்குள்ளவே அமைஞ்சிருக்குங்க. அதுவும் ஊருக்குள்ளவே அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லா வசதியுமே இதில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே village இருக்கிறதுனால ஸோ ஒரு சேஃபான இடங்க இது வந்து பார்த்திங்கன்னா. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி 150 அடி வந்து உள்ளே வர மாதிரி இருக்கும். வீட்டு மனை தான் அது வந்து பார்த்திங்கன்னா. அது ஒரு 9 சென்ட் வீட்டு மனை இருக்குங்க. இந்த இடம் வந்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 70 சென்ட்டுங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா புஞ்ச இடம், பேக் சைடு வந்து கொஞ்சமாக நஞ்சை வருது. ஸோ நஞ்சை மாதிரி தெரியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு, ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஒரு Farmhouse வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. சைட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்துட்டிங்கன்னா நல்லா ஸ்கொயராக இருக்கும். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அக்ரிகல்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபென்சிங் பண்ணி ஒரு Farmhouse வைக்கிறோன்னு நினைக்கிறவங்களுக்கு, பண்ணை வைக்கிறோன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் நல்ல சூட்டபுளான இடங்க. வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா Uthiramerur ரொம்ப கிட்டவே இருக்குங்க. 2 ஏக்கராக்குள்ளே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதுவும் ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே village இருக்குங்க. ஃபுல்லாகவே வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். ஸோ அந்த பனைமரம் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் பேக் சைடு அது வரைக்கும் ஒரு ஃபுல்லாகவே ஒரு ஸ்கொயராக இருக்குங்க. இந்த பயிர் கிடையாது. ஸோ இந்த கரம்பாக இருக்கிறது வரைக்கும் அப்படியே நம்மளுதுங்க. ஸோ பக்கத்துலேயே வில்லேஜுங்க, தார் ரோடு. சைட்டு வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 70 சென்ட் இருக்குது. வேணுன்றங்க மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்சடு மண் தாங்க. எல்லா இதுவும் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பயிர், மரம், செடி எல்லாமே வருங்க. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 35,000 சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க, ரொம்ப நெகோஷியபிள் பண்ண மாட்டாங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you.